அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, கடந்த 11ஆம் தேதி கம்பளை பிரதேசத்துல, அதாவது வெலிஓயா பிரதேசத்துல வந்துட்டு பாடசாலை மாணவி ஒருவர் இனந்தெரியாத நபர்களால வந்துட்டு கடத்தப்பட்டிருந்தாங்க. சோ நாங்க அந்த கடத்தை பற்றி நாங்க கதைக்க போறது இல்லை. என்னன்னு சொன்னா, அந்த கடத்தப்பட்ட மாணவி அம்பாறை பிரதேசத்திலிருந்து பாதுகாப்பான முறையில போலீசாரால மீட்கப்பட்டிருக்காங்க. சோ அதோட தொடர்புடைய ஒரு விஷயத்தை தான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த மாணவியினுடைய கடத்தலுடன் தொடர்புடையதாக குறிப்பிடப்பட்டு ஒரு ஆணினுடைய புகைப்படமும் அவருடைய தேசிய அடையாள அட்டையினுடைய புகைப்படமும் வந்துட்டு அதிக அளவுல சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சரி, ஓகே, நாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடன் உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போறோம். இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம்னு சொன்னா, கடத்தலுடன் தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணினுடைய புகைப்படமும் அதே போல அவருடைய தேசிய அடையாள அட்டையும் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டிருந்தது. மிகவுமே அவரை பிடிச்சு பிள்ளையை காப்பாற்றணும் என்ற நோக்கத்துக்காக அது பகிரப்பட்டா கூட, இப்படி ஒரு நபரினுடைய தனிப்பட்ட அடையாளங்களை வந்துட்டு நாங்க பொது வழியில பகிர்றதை வந்துட்டு டாக்ஸிங் அப்படின்னு சொல்லுவோம். இது சரி, இப்ப இந்த கேஸை நாங்க அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இப்ப மனிதனுடைய இந்த தொடர்பாளனுடைய ஜேர்னியை பார்த்தோம்னு சொன்னா, அதாவது கற்காலத்திலிருந்து இந்த டிஜிட்டல் யுகம் வரைக்கும் மனிதன் வந்துட்டு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியோட சேர்ந்தா போல மனிதனுடைய தொடர்பாடலுமே வந்துட்டு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல, அதாவது கற்காலத்துல வாழ்ந்த மனிதன் வந்துட்டு புகை எழுப்புறது, அதே போல வந்துட்டு ஒலி எழுப்புறது, அதே போல குகைகள்ல வந்துட்டு ஓவியங்களை வரைகிறது மூலமாக தங்களோட தகவல்களை அல்லாட்டி தாங்கள் சொல்ல வர விடயத்தை வந்துட்டு இன்னொரு ஆளுக்கு கடத்துறதுக்கு ஒரு ஊடகமாக அதை வந்து பயன்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு புறா மூலமாக என்ன செஞ்சாங்க, தூது அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு ஒற்றர்கள் மூலமாக ஒரு செய்தியோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு தொலைபேசி, அதே போல வந்துட்டு செய்தி அப்படின்னு சொல்லி இந்த அச்சு ஊடகங்கள், அதே போல இந்த இலத்திரனியங்கள் ஊடகத்தினால ஒரு வளர்ச்சி ஒன்றை கண்டோம். அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யறோம், இன்டர்நெட்டுக்கு வாரோம். இன்டர்நெட்ல இருந்து இப்ப நாங்க சோசியல் மீடியா யுகத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப சோசியல் மீடியாண்டா என்னன்னே தெரியாதாக்கள் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க காலையில எழும்புன உடனேயே வாட்ஸ்அப்ல நோட்டிபிகேஷன், பேஸ்புக்ல நோட்டிபிகேஷன்ல தான் நாங்க பாக்குறோம். இப்ப எல்லாருமே ஒரு வகையில என்ன செய்யறோம், ஏதோ ஒரு சோசியல் மீடியாவை நாங்க பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். 2024ஆம் ஆண்டு தரவுகளின்படி 8.1 பில்லியன் மக்கள் வந்துட்டு உலகத்தினுடைய சனத்தொகையா காணப்படுது. இந்த சனத்தொகையில 5.07 பில்லியன் மக்கள் இந்த சமூக வலைத்தளங்களை வந்துட்டு பயன்படுத்துறாங்க. அதாவது மொத்த உலக சனத்தொகையில வந்துட்டு 62% இந்த சமூக வலைத்தளங்களை வந்துட்டு பாவிக்கிறாங்க. இப்ப நீங்க இந்த காணொலியை பார்க்கும்போது இந்த நம்பர் கூடிக்கொண்டுதான் போகும். ஏனென்றா சனத்தொகை அதிகரிச்சு கொண்டு வாரத்துக்கு கேட்டா போல இந்த தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது. அப்ப இந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்துட்டு நாளுக்கு நாள் என்ன செய்யுது, அதிகரிச்சு கொண்டுதான் போகுது. அதே போல எங்கட நாட்டை எடுத்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், எங்கட நாட்டுல 22 மில்லியன் மக்கள் வாழ்றாங்க. இந்த 22 மில்லியன் மக்கள்ல 67% ஆட்கள் வந்துட்டு இலங்கையில சமூக வலைத்தளங்களை பாவிக்கிறதாக ஆய்வுகள் வந்துட்டு தெரிவிக்குது. இலங்கையில வந்துட்டு இந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கிற ஒரு நபர் சராசரியா 147.5 நிமிடங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு செலவழிக்கிறாராம். இப்ப நாங்கெல்லாம் கேட்டா ஒரு நாளைக்கு 16-17 மணித்தேரம் பாவிக்கிறார்கள் என்றாக்களும் இருப்பீங்க. ஆனா இது என்னன்னா அந்த மொத்த பாப்புலேஷன், மொத்த யூஸ் பண்ற அந்த டைம், அதாவது மொத்தமாக பயன்படுத்துற நேரத்தையும் மொத்த பயனாளர்கள் எண்ணிக்கையும் பிரிக்கும் போதுதான் இந்த சராசரியான டைம் வந்துட்டு கிடைக்குது. அப்ப சராசரியா ஒரு நாளைக்கு 147.5 நிமிடங்கள் வந்துட்டு ஒரு ஆள் இந்த சமூக வலைதளங்களை பாவிக்கிறாங்க. ஆனா இலங்கையினுடைய தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினுடைய தரவுகளின்படி பார்த்தோம்னு சொன்னா 5 வயது தொடக்கம் 69 வயதுக்கு இடைப்பட்டவர்கள்ல வந்துட்டு இலங்கையில இந்த மீடியா லிட்ரஸி, அதாவது ஒரு டிஜிட்டல் ஊடகத்தை பயன்படுத்துறதுக்குரிய அந்த தகமைன்றதை விட அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு அறிவு வந்துட்டு 60% ஆட்களுக்கு மாத்திரம்தான் இருக்குதான். மிச்சம் 40% ஆட்கள் வந்துட்டு இந்த சமூக வலைத்தளங்கள் அதாவது ஒரு இன்டர்நெட்டை எப்படி பயன்படுத்துறது சம்பந்தமான ஒரு பூரணமான ஒரு அறிவை பெறாத ஆட்களா காணப்படுறாங்க. அதே போல வந்துட்டு இலங்கையில இந்த சமூக வலைத்தளங்கள்ல அதிக அளவுல யாரு பாதிக்கிறாங்க, அதாவது இந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கிறதுல யார் கூடுதலா பாதிப்படைகிறாங்க, இப்ப நாங்க அதை வந்து ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். 75% மேற்பட்ட பெண்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ்ல வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க. இப்படி இந்த ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ்ல நிறைய விடயங்களை நாங்க உள்ளடக்குவோம். ஒரு பொது வழியில ஒருவருடைய தனிப்பட்ட விடயங்களை நாங்க பகிர்றதை நாங்க டொக்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டொக்சிங்ல என்னெல்லாம் அடங்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளோட NIC நம்பரை போடுறது, அவரோட போன் நம்பரை போடுறது, அவங்களோட பேர் அட்ரஸை வந்துட்டு பொது வழியில பகிர்றது, அதே போல வந்துட்டு அவங்களுடைய இந்த NIC photo, அதே போல வந்துட்டு பாஸ்போர்ட் போட்டோ, இப்படியான விஷயங்களை பகிர்றது எல்லாமே டொக்சிங்ல தான் வரும். நாங்க எல்லாருமே வந்துட்டு இந்த டொக்சிங் செய்யறார்கள் தான். யாரோ ஒரு ஆள் என்ன செய்யறோம், தனிப்பட்ட தகவல்களை வந்துட்டு நாங்க பகிர்றோம். இதுக்கு நல்ல ஒரு உதாரணத்தை நாங்க சொல்லலாம். ஒரு ஓ லெவல் ரிசல்ட் இல்லாட்டி ஒரு ஏ லெவல் ரிசல்ட் அல்லது ஒரு ஸ்காலர்ஷிப் ரிசல்ட் வந்துட்டா உடனே அந்த ரிசல்ட் சீட்டை நாங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு சோசியல் மீடியாவில எந்த மாமாட பெரியப்பாட சித்தப்பாட சித்திட மகண்ட மகண்ட மகன் சொல்லி ஏதோ ஒரு தூரத்துல இருக்க சொந்தத்தின் அந்த போட்டோஸையும் அந்த பிள்ளைகளோட போட்டோவையும் அவங்களோட அந்த ரிசல்ட் சீட்டையுமே வந்து நாங்க போடுவோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட இண்டெக்ஸ் நம்பர் இருக்கும், NIC number இருக்கும். இப்ப இந்த NIC நம்பர்ன்றது மிக முக்கியமானது இலங்கையில். ஏன்னா அந்த NIC number எடுத்தா எல்லா விஷயத்தையும் என்ன செய்யலாம், ஈஸியா அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு நபரினுடைய தனிப்பட்ட தகவல்களை வந்துட்டு பொது வழியில பகிர்றதை வந்துட்டு நாங்க டொக்சிங் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல வந்துட்டு இந்த ஐடென்டி த்ரெப்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அடையாள திருட்டு. அடையாள திருட்டுன்னு சொன்னா இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எந்த போட்டோ போட்டு நான் எனக்குன்னு சொல்லி ஒரு ஒரிஜினலா ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து வச்சிருக்கிறேன். இப்ப அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல இருக்கிற அந்த பேர், அதே போல அந்த புகைப்படங்கள், அதாவது ப்ரொஃபைல் இமேஜ், கவர் போட்டோ எல்லாத்தையும் என்ன செய்யறேன்னு சொன்னா இன்னும் ஒரு ஆள் வந்து எடுக்கிறார். எடுத்து எந்த ஃபேஸ்புக் மாதிரி இன்னொரு ஃபேஸ்புக்கை வந்துட்டு அவர் என்ன செய்யறது, உருவாக்குறார். இதை நாங்க ஃபேக் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவர் என்ன செய்யறாரு, ரெண்டு அடையாளங்கள் எடுத்து அவர் வந்துட்டு அதை வச்சுக்கொண்டு வேற மாதிரி யூஸ் பண்ணலாம், மிஸ்யூஸ் கூட பண்ணலாம். இப்ப இப்படியான இதைத்தான் நாங்க சொல்றது ஐடென்டி த்ரெட் அப்படின்னு சொல்லுவோம். அடையாள திருட்டு. அதாவது ஒரு நபரினுடைய தகவல்களை எடுத்து அவரை போல இன்னும் ஒரு சுய விவரம், அதாவது ப்ரொஃபைலை கிரியேட் பண்றது வந்துட்டு இந்த அடையாள திருட்டுன்றதுக்குள்ள அடங்கும். அதே போல வந்துட்டு நாங்க த்ரெட் ஆஃப் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறதை வந்துட்டு இந்த த்ரெட் ஆஃப் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அச்சுறுத்தும் வகையிலான அல்லாட்டி வன்முறையை தூண்டக்கூடிய வகையிலான பதிவுகளை இருக்கிற அப்படின்றது கேட்டகரியா நாங்க கொண்டு வரோம். இதுவும் வந்து இந்த ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் ஒரு பகுதியாக காணப்படுது. அதே போல மிக முக்கியமானது வந்துட்டு இந்த வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச். அதாவது ஹேட் ஸ்பீச்னு சொன்னா ஒரு தனிநபர்களுடைய அல்லாட்டி ஒரு இனக்குழுவினருடைய தனிப்பட்ட அடையாளங்களை காட்டி அவங்களுக்கு பேசுறது. இப்ப நான் இருக்கேன், நான் ஒரு தமிழன் சொன்னா என்னுடைய அடையாளம் Tamil. அப்ப இந்த தமிழன் என்ற அடையாளத்தை வச்சுக்கொண்டு அவதூறு பரப்புறது, அல்லாட்டி என்னுடைய மதத்தை வச்சுக்கொண்டு, என்னுடைய அடையாளத்தை வச்சுக்கொண்டு, என்னுடைய பால்நிலையை வச்சுக்கொண்டு, இப்படி ஒரு தனிப்பட்ட நபரினுடைய தனிப்பட்ட விடயங்களை வச்சுக்கொண்டு அல்லது தனிப்பட்ட அடையாளங்களை தாக்கி பேசுறதை நாங்க வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லுவோம். இலங்கையில காலகாலமா இதை நீங்க சோசியல் மீடியாவில பார்க்கக்கூடியதா தான் இருக்கும். சிம்பிளா சொல்றேன்னு சொன்னா உங்களோட ஊரை வச்சுக்கொண்டு நீ அவன் தானே, நீ இந்த ஊர் தானே அப்படின்னு சொல்லி அங்கால ஒரு என்னது ஒரு சீரியோ டைப்பான ஒரு வேர்டை போட்டு நான் ஹேட் ஸ்பீச்சை ஈஸியா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போறோம். இப்ப இதுவுமே வந்துட்டு ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் ஒரு பார்ட்டா இருக்குது. அதே போல வந்துட்டு நீங்க ஈஸியா வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அடிக்கடி இந்த டெராஸ் வந்துட்டு உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் ஃபார் டெராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கோட வரும். நீங்க கனடாவுக்கு போறீங்கன்னு சொன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, ஃப்ரீ விசா கிடைக்கும். அமெரிக்காவுக்கு போறீங்களா, கிரீன் கார்டு வேணுமா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களோட போன்களுக்கு நிறைய மெசேஜை வந்து பார்த்திருப்பீங்க. அதை நாங்க ஃபிஷிங் சொல்லுவோம், ஸ்பேம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மீன் பிடிக்கிற மாதிரி தான். அங்க இங்கேயோ இருக்கிற ஒரு ஹேக்கர் வந்துட்டு தூண்டில் போடுவாரு. அந்த தூண்டில் தான் வந்துட்டு என்னது, அந்த லிங்க். அந்த லிங்க்ல மாற்றுற மீன் தான் வந்துட்டு நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே உங்களோட பேங்க் அக்கவுண்ட், அதே போல உங்களோட தனிப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த ஹேக்கர் எடுத்துடுவாரு. அதுக்கு பிறகு அதை வச்சு அவர் அவருக்கு தேவையான மாதிரி அவர் யூஸ் பண்ணி கொள்வார். அப்ப இதை நாங்க ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் இந்த ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்குது. இப்ப கடந்த ஒரு 2 நாளைக்கு முதல் கூட நான் ஒரு செய்தியை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இலங்கையின் புத்தளம் பகுதியில வந்துட்டு இந்த OTP நம்பரை ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க. அதன் மூலமாக பெருமதியான பணங்கள் வந்துட்டு அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். அப்ப இப்படியான விஷயங்கள்ல இருந்து நான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல காணப்படுற மிக முக்கியமான பிரச்சனை வந்துட்டு இந்த நான் கன்சென்சுவல் இமேஜ் ஷேரிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நபரினுடைய அனுமதி இல்லாத புகைப்படங்களை வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பகிர்றது. குறிப்பா பெண்கள்.
பெண்களுடைய புகைப்படத்தை எடுத்து அதோட ஒரு தேவையில்லாத மாதிரி ஒரு ஆடியோவை வந்துட்டு மர்ஜ் பண்ணி அதை வந்துட்டு சோசியல் மீடியாவில போடுவாங்க. கூடுதலாக இது டிக்டாக்ல நடக்கும். யாரோ ஒரு ஆள் நமக்கு ஒரு பிள்ளையோட எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில போவோம்னு சொன்னா அந்த பிள்ளையோட போட்டோ எடுக்கிறது, இன்னும் ஒரு ஆடியோ எடுக்கிறது, ரெண்டையும் மர்ஜ் பண்ணி ஒரு வீடியோவை அப்லோட் பண்றது. அதே போல வந்துட்டு இப்ப இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது ஏஐ தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகும் இது சமூக வலைத்தளங்கள்ல அதிகரிக்க இருக்கிற ஒரு போக்கை வந்துட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பா இது பெண்களையும் சிறுவர்களையும் மையப்படுத்தி நடக்கிறத கூட எங்களால அது பதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்காக ஆண்களுக்கு எதிராக இந்த ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் இல்லையான்னு கேட்டீங்கன்னு சொன்னா நடக்குது. ஆனா அதிக அளவுல பாதிக்கப்படுறது பெண்களும் சிறுவர்களாகவும் தான் இருக்கிறாங்க. இப்படி எங்கட ஒரு தனிப்பட்ட அடையாளம் திருடப்பட்டு இருக்குது, அப்படி இல்லைன்னு சொன்னா எங்கட தனிப்பட்ட தகவல்கள் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பரவி இருக்குது, இல்லை எங்களுடைய இந்த அந்தரங்கமான புகைப்படங்கள் நான் கன்சென்சுவல் இமேஜ் எல்லாம் வந்துட்டு சோசியல் மீடியாவில பதிவேற்றப்பட்டிருக்குது. அது யாரு பதிவேற்றினாங்கன்னு தெரியாது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? உடனே அந்த வீடியோட லிங்க் எடுத்து எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணி, மச்சான் இதை ரிப்போர்ட் பண்ணி இதை ரிப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணி எல்லாரையும் ரிப்போர்ட் பண்ண வைக்கணும். அப்படித்தானே? ஒரு நாளும் அப்படியான வேலைகளை செஞ்சிடாதீங்க. குறிப்பிட்ட சமூக வலைதள பக்கத்துக்கு வந்துட்டு நீங்க ரிப்போர்ட் பண்ணுங்க. எப்படி நாங்க ஒவ்வொரு சமூக வலைதளத்திலையும் ரிப்போர்ட் பண்ண அப்படின்றத நான் இன்னொரு காணொலியா போடுறேன். சமூக வலைதளத்துக்கு நீங்க ஒரு தடவை ரிப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னா போதும். ஏன்னா நீங்க ரிப்போர்ட் பண்ற ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் ஒவ்வொரு ஆள் தான் வந்துட்டு அதை பார்க்க போறாங்க. சோ அப்ப அதால நீங்க அதை நீங்க என்னது நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம், இல்லாட்டி உங்களுடைய நண்பருக்காக நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் இப்ப பேஸ்புக்ல எல்லாம் வந்திருக்குது. சோ அப்படி முதலாவது நீங்க அதை ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இலங்கையில வந்துட்டு சில நிறுவனங்கள் வந்துட்டு இந்த ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸை குறைக்கிறதுக்காகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு வந்துட்டு உதவுறதுக்காகவும் பல்வேறு நிறுவனங்கள் இலங்கையில காணப்படுது. அதுல முக்கியமா ஒன்று வந்துட்டு பிரக்தியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பு. இவங்க வந்துட்டு ஆன்லைன் ஜெண்டர் பேஸ்ல பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்துட்டு இந்த கவுன்சிலிங் சம்பந்தமான விஷயங்கள், சட்ட ஆலோசனை, அதே போல தொழில்நுட்ப ரீதியான உதவிகளை வந்துட்டு செய்யறாங்க. அதே போல வின் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது. அதாவது தேவை நாடும் பெண்கள்னு சொல்லி நீங்க அவங்களையும் தொடர்பு கொள்றதன் மூலமாக உங்களுக்கு அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இலங்கையில வந்துட்டு சிறுவர்களுக்கு என்று சொல்லி, அதாவது சிறுவர்கள் உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் சிறுவர்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்படும் போது அழைக்கிறதுக்குன்னு சொல்லி 1929 அப்படின்ற இந்த ஹாட்லைன் நம்பர் இருக்குது. அந்த ஹாட்லைன் நம்பருக்கு நீங்க அழைப்பெடுக்கிறதன் மூலமாகவும் அவங்கள்ட்ட இருந்து நீங்க உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அது இல்லாம நான் ரெண்டே ரெண்டு வெப்சைட் வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். அதாவது குறிப்பா நான் கன்சென்சுவல் இமேஜஸ், அதாவது வந்துட்டு ஒரு ஆணினுடையோ அல்லாட்டி பெண்ணினுடையோ ஒரு அந்தரங்கமான புகைப்படம் வந்துட்டு ஒரு சமூக வலைத்தளத்துல பதிவு செய்யப்பட்டிருந்தா இந்த ரெண்டு வெப்சைட்லயும் நீங்க கம்ப்ளைண்ட் உங்களை ரெஜிஸ்டர் பண்றதன் மூலமாக அது எங்கெல்லாம் இருக்குதோ அங்க இருந்தெல்லாம் இந்த இமேஜை ரிமூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. முதலாவது வெப்சைட் stopncii.org, அதாவது stop non consensual intimate image.org அப்படின்றதுதான் இந்த வெப்சைட். அதே போல வந்துட்டு டேக் it down அப்படின்னு சொல்லி இன்னொரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட் லிங்க் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து விடுறேன், ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. அப்ப இந்த ரெண்டு வெப்சைட்லயும் நீங்க அந்த லிங்க் உங்களோட கம்ப்ளைண்ட்டை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும் போது அந்த லிங்கை பயன்படுத்தி அவங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. இதுல வந்து இந்த டேக் it down அப்படி என்று சொல்ற இந்த வெப்சைட் வந்துட்டு குறிப்பா 18 வயதுக்கு குறைந்தவங்க அந்தரங்கமான புகைப்படங்கள் பகிரப்படுற போது அதை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதையும் நீங்க பயன்படுத்தி பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறனூடாக இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். கட்டாயம் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் நீங்களும் பாதுகாப்பாக இருக்கிறதோட உங்களுடைய நண்பர்களையும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.